அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து வீடு கட்ட முடியாது, இன்னும் வாடகை வீட்டிலே இருக்கிறோம், வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், எங்களுக்கு வீடு கட்டுவதற்கு ஏதாவது ஒரு வழி வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு, வாடகை வீட்டில் இருக்கிறோம், ஒரு சொந்த வீடு கட்டி வந்து நாங்கள் போக வேண்டும் என்று நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, அதாவது வந்து வழிபாடு தான். வழிபாடுகளை எந்த காலத்தில் பண்ணினால் இந்த குறைகள் நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ நமக்கு வந்து ஒரு வீடு வாசல் தோட்டம் தரும், வீடு வாசல் தோட்டம் தரவு அனைத்தும் தான். வாகனம், வீடு, அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு வாகனம், ஒரு கடவுளுடைய அனுக்கிரகத்தில் ஒரு சின்ன தோட்டம் இருக்கணும், நமக்கு ஒரு தோட்டம் இருக்குங்கிற பெருமை இருக்கணும். இதற்கு வாழ்க்கையில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சக்தி எந்த கிழமைக்கும் எந்த நட்சத்திரத்திற்கும் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிழமைக்கும் புதனுடைய நட்சத்திரங்களுக்கும் வீடு வாசலை விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, காலபுருஷனுடைய நாலாம் இடம் இருக்கு இல்லையா, அதில் யார் இருக்கா? காலபுருஷனுடைய நாலாம் இடத்தில் போய் வந்து யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ ஏன் அங்கே போய் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது, எல்லாமே வந்து காலபுருஷனுடைய நாலாம் இடத்தில் இருக்கின்ற அந்த ஆயில்ய நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் நா நாளில், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்டை நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாளில், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாளில், மாதத்தில் இந்த நட்சத்திரங்கள் மூன்று தடவை கண்டிப்பாக வரும். மாதத்தில் நாலு வந்து என்ன சொல்றேன்னா புதன்கிழமை கண்டிப்பாக வரும். அப்போ மூணு நட்சத்திரங்கள், நாலு கிழமைகள்.
இதில் எந்த காலத்தை பிடிக்கணும்? அங்கே தான் வந்து என்ன சொன்னாங்க, எல்லா மனிதனுமே எந்த காலத்தை பிடிக்கணும்னா ராகு காலத்தை தான் பிடிக்கணும். ராகு காலத்தை தான் பிடிக்கணும். அப்போ அந்த ராகு காலத்தில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, புதன்கிழமை ராகு காலம் பன்னிரெண்டு டு ஒன்றரை. இந்த நட்சத்திரங்கள் வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாளில் ஓடிக்கொண்டிருக்கிற நாளில் அந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த நாளில் வருகின்ற ராகு காலம். இந்த ராகு காலத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, அழகான முருகன் சிலை ரெடி பண்ணணும். அழகான முருகன் சிலை ரெடி பண்ணுங்க. அப்போ ஒரு முருகன் சிலை ரெடி பண்ணணும். ஏன்னா என்னதான் ஆதி ஆயிரம் இருந்தாலும் பூமிக்கு காரகன் செவ்வாய், அவனுக்கு அதிதேவதை, அவன் அதிதேவதை முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை புதன்கிழமை ராகு காலத்திலும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள் வருகின்ற காலத்தில் ஓடுகின்ற காலத்தில் வருகின்ற ராகு காலத்திலும் அழகான முருகன் சிலை வந்து கடையில் போய் வாங்கு. கடையில் போய் வாங்கி வச்சுக்கிட்டு முருகன் சிலை வீட்டில் வைக்கிறதுனால தப்பெல்லாம் கிடையாது. எல்லோரும் வந்து சிலையை வச்சு கும்பிட்டா அதை செஞ்சிரு இதை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு பயம். அவன் சொல்கிற மனிதனை விட கொடூரமானவன் எவனுமே கிடையாது. சிலைகள் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு ஒரு நிலைப்பாடோடைய ஒரு புள்ளிக்கு வந்து உங்களுடைய மனநிலையை கொண்டு வந்துடும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, இந்த காலங்களில், இந்த ராகு காலங்களில், புதன்கிழமை ராகு காலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது உள்ள ராகு காலங்களில் நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த உங்கள் வீட்டில் இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து மண் கிளியஞ்சட்டி தான் யூஸ் பண்ணணும். மண் கிளியஞ்சட்டி, இந்த மண் கிளியஞ்சட்டி வந்து என்ன சொல்லலான்னா வந்து நல்லா ஒரு மணி நேரம் எரிகின்ற அளவுக்கு, ஒன்றரை மணி நேரம் வேணால் வச்சுக்கிடுங்க, ஒன்றரை மணி நேரம் எரிகின்ற அளவுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஸ்திரமாக அந்த ராகு காலத்தில் ஏற எரிந்தாலே பிரச்சனை கிடையாது. ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கின்ற ராகு காலத்தில் ஒரு மணி நேரம் நமக்கு ஸ்திரமாக விளக்கு எரிந்தால் போதும். இந்த ரெண்டு மண்கிளியஞ்சட்டியில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி முருகனுக்கு முன்னாடி வச்சு நிவேதானமாக என்ன வைக்கணும்னா தயிர் சாதம் தான் வைக்கணும். அப்போ தயிர் சாதம் அப்படின்னு சொல்லி தயிர் சாதம் அப்படிங்கும்போது தயிர் சாதத்தை தாளிதம் செய்து வைக்கணும். கடுகு உளுந்தம் பருப்பு, இது ரெண்டு வெங்காயம் வெட்டி போட்டு, பச்சை மிளகாய் வெட்டி போட்டு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளிதம் செய்து அந்த இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு அந்த தயிர் சாதத்துக்கு சைடிஷ் என்னது அப்படின்னா நார்த்தங்காய் ஊறுகாய் வைக்கணும், ஒரு உளுந்த வடை வைக்கணும். இவ்வளோ தான். இதான் நிவேதானம். ஒரு நல்ல வாழை இலையில தான் வைக்கணும். வாழை இலை இலையில் வந்து என்ன சொன்னால் மூணு கரண்டி மூணு கரண்டி தாளிசம் பண்ணது இருக்கணும். நல்லா நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து என்ன சொல்கிறான்னா கடையில் வாங்கிக்கிடுங்க, அற்புதமாக இருக்கிறது, போட்டு விற்கிறாங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா தீபத்தை ஏற்றி விடணும், உளுந்த வடையும் வச்சிடணும். வடக்க பார்த்து வந்து என்ன சொன்னான்னா வீடு மனை வேண்டும் என்னுடைய பெயருக்கு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், வீடு மனை என் பெயருக்கு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் பூஜையில் உட்காரணும். வடக்க பார்த்து உட்காரணும். அப்போ வடக்க பார்த்து உட்கார்ந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தேழு முறை இருபத்தி ஏழு முறை முருகனுக்கு முருகனுக்கு ஒரு மந்திரம் உண்டு. தீராத பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் உண்டு. அதை நான் சொல்கிறேன், மெதுவாக சொல்கிறேன், குறிச்சுக்கிடுங்க. ஓம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை வந்து என்ன சொல்லலாம்னா இருபத்தேழு முறை சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறை சொல்லலாம், நூற்றி நூற்றி எட்டு தடவை கூட சொல்லலாம். இப்படி நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லி ஒரு மணி நேரம் அந்த ராகு காலம் முடிகிற வரைக்கும் விளக்கெரிய விட்டுறணும். அப்போ ராகு காலம் முடிகிற வரைக்கும் விளக்கெரிய விட்டுட்டு பிறகு குளிர வச்சுட்டு இந்த தயிர் சாதத்தில் பேர்வாதி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தயிர் சாதத்தில் பேர்வாதி காக்கைக்கு வைத்து விட வேண்டும். தயிர் சாதத்தில் மீதி பேர்வாதி பூஜை செய்பவர் தான் சாப்பிடணும். குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம், வீட்டுக்காரருக்கு கொடுத்துக்கலாம், இல்லை வீட்டுக்காரராக இருந்தால் வந்து மனைவி கொடுத்துக்கலாம், அது தப்பு கிடையாது.
கொடுத்துட்டு நார்த்தங்காய் ஒரு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த வடை இருக்குல்லையா, உளுந்த வடை, இதில் பேர்வாதி வடை உங்களுக்கு, பேர்வாதி வடை காக்காய்க்கு. இப்படி எந்த ஒரு மனிதன் தன்னுடைய காரிய வெற்றிக்காக வண்டி, வாகனம், வீடு, பூமி சார்ந்த விஷயங்கள் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அற்புதமான பரிகாரம். இதை வந்து நான் நிறைய பேருக்கு வந்து என்ன சொன்னேன்னா ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்க பூஜை பண்ணி வந்து சொந்த வீடுகள், அவங்களுக்கு தக்கன ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு இடம், ஒரு தோட்டம், இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் ஹை லெவலில் உள்ளவங்க தோட்டமெல்லாம் வாங்கி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இன்றைக்கும் நன்றாக இருக்கிறார்கள். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வீடு மனை அமைவதற்கு, வாகனங்கள் அமைவதற்கு, இதில் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த புதன்கிழமைகளில் வருகின்ற ராகு காலங்கள், புதனுடைய நட்சத்திரத்தில் வருகின்ற நா ராகு காரங் காலங்கள், அப்போ மாதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏழு தடவை இந்த பூஜைகளை பண்ண வேண்டும். தொடர்ச்சியாக பண்ணும்போது, இது தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரணும், எதையுமே டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாது. அப்போ தொடர்ச்சியாக இதை வந்து ஒரு மனிதன் பண்ணி கொண்டு வரும்போது என்ன நடக்கும் என்று சொன்னால், வீடு மனை சொந்தமாக வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வந்துவிடும். இதை தொடர்ச்சியாக ஒரு மனுஷன் செஞ்சிட்டான்னா அவன் ஜெயிச்சிட்டான். தொடர்ச்சியாக செய்யலைன்னா டிஸ்கண்டினியூ ஆகிட்டான், இல்லை என்னால் முடியல. சில பேர் செய்வாங்க விளக்கத்தினால், அந்த அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. வேணுமா செய், நடந்துடும். கிழமைகளில் வருகின்ற ராகு காலமும் நட்சத்திரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திர நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது வருகின்ற ராகு காலமும் உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெருத்த வெற்றியை கொடுத்துவிடும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எல்லா மனிதரும் தனக்கு தேவையான ஒன்றை பெறுவதற்கு கிழமையை மட்டும் பிடித்தால் போதாது. கிழமையை மட்டும் பிடித்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு பகுதி தான் கிடைக்கும். கிழமையோடு சேர்ந்து அந்த கிழமைக்குண்டான நட்சத்திரத்தையும் வந்து சேர்ந்து பிடிக்கும் போது தான் அப்படி வந்து என்ன சொல்கிறேன்னா நட்டோட போல்ட்டு சேர்ந்த மாதிரி வந்து சக்குன்னு வேலை செய்யும். இது வேலை செய்யுமா? நான் நூறு பர்சன்ட் வேலை செய்யும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. என்ன காரணம்னா, நாளும் கோளும் நல்லோர் செய்யாததை நாளும் கோளும் செய்யும்ட்டான். இந்த நாள் என்பது கிழமை, கோள் என்பது அந்த கோளுக்குண்டான நட்சத்திரம். அதனால தான் நல்லோர் செய்யாததை நாளும் கோளும் செய்யும் அப்படிமா. எதுக்கு அப்படின்னா இதுக்கு தான். இதுதான் வந்து என்ன சொன்னா தீர்வு. அதே மாதிரி எல்லா கிழமைகளிலும் இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன செய்யணும், திங்கக்கிழமைக்கு என்ன செய்யணும், செவ்வாய்க்கிழமைக்கு என்ன எட்டு ஏழு கிழமைகளுக்கும் வாரத்தில் ஏழு நாட்களுக்கும் அந்த கிழமைகளுக்குண்டான நட்சத்திரங்களுக்கும் என்னென்ன நாளில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதிமுறைகளை முன்னோர்கள் சொல்லி வைத்து போயிருக்கிறார்கள். அந்த விதிமுறைகளை வந்து என்ன சொல்கிறான்னா, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இலகுவாக கிடைக்கணும்னு நினைக்க, இலகுவாக எதையுமே பெறுவதற்கு இறைவனிடம் கேட்கவே கேட்காதீங்க. நீங்கள் பூஜையை பண்ணுங்க. நீங்கள் பூஜையை பண்ணிவிட்டு ஆவாகனம் பண்ணுங்க. ஆவாகனம் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னான்னா, அங்கே வைக்கிற நிவேதானத்திற்கும் அங்கே போட்டிருக்கிற விளக்குக்கும் அங்கே வச்சிருக்கிற சாமிக்கும் அங்கே போடுற இத்தனைக்கான பூவுக்கும் பஞ்சபூதம் வந்துடும். அப்போ பஞ்சபூதம் வந்து ஆவாகனத்தில் உட்கார்ந்த பிறகு நாம் அந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். நல்லா அழகாக நிதானமாக நிறுத்தி சொல்லுங்கள். மந்திரத்திற்கு வந்து வேலீஷன் கண்டிப்பாக உண்டு. ஆனால் பயன்படுத்துவதற்கு என்ன சொல்கிறான்னா, அதிகமான வேகத்தில் செயல்பட வேண்டும். நடந்துடணும் நடந்துடணும் அப்படிங்கிங்க. உண்மைதான். எல்லா மனிதனுமே எல்லாருமே எதிர்பார்த்து வர்றது என்ன எதிர்பார்த்து வர்றான்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, நிறையா வேணும். நிறையா வேணும்னா உன்னுடைய ஜாதகத்தில் வந்து அதற்குண்டான அமைப்பு வேணும் முதல்ல. ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, இறைவன் கொடுத்துருவான், இன்னும் உன்னால் தாங்க முடியாது. அதனால தான் அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, பேசாமல் திரும்பி பா உங்களை பார்க்கவே மாட்டார். எப்பயுமே இறைவன் வந்து என்ன சொல்ல, உங்களை பார்க்கவே மாட்டார். அவர் பார்க்க வேண்டிய நேரம் வந்து ஒரு கடைக்கண் பார்வை பார்த்தான்னா உங்களுக்கெல்லாம் நீங்களும் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. அப்போ எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளக்கு, வழிபாடு, மந்திரம், இதுக்குள்ளே தான் விஷயங்கள் இருக்கிறது. அதனால் வீடு, மனை, சொத்து, அசையா சொத்துக்கள் வேண்டும் என்று நினைப்பவர்கள் புதன்கிழமை ராகு காலத்திலும் புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி அந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த ராகு காலத்திலும் நீங்கள் விளக்கு மண்கிளைஞ்சட்டியில் போட்டு நிவேதானமாக தயிர் சாதம் தாளிசம் செய்து வைத்து சைடிஷுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் வைக்கணும். அதற்கடுத்து ஒரு உளுந்த வடை வைக்கணும். வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஓம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தேழு முப்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சோ ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி அந்த பாதி சாதத்தை காகத்திற்கு வைத்து மீதியை நீங்கள் சாப்பிட்டு கண்டிப்பாக வந்து இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் செய்கிறானோ அவன் வீடு கட்டி விடுவான். எனக்கு தெரிந்து ஒரு மனிதனுக்கு நான் இதை செய்து கொடுத்து வீடு வாங்கி பத்திரம் முடித்து பால் காய்ச்சுவதற்கு இந்த மாதம் ஆவணி மாதம் ரெடி ஆயிட்டாங்க. அந்த அந்த வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே வீடு கட்டுவது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வீடில் நீண்ட காலம் வந்து நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு பூமியில் ஒரு சக்கரம் பதிக்கணும். குபேர தனாகர்ஷண யந்திரம் பூமியில் பதிக்கணும். பூஜை ரூமில் ஸ்ரீ சக்கரம் பதிக்கணும். அந்த நபர் அதுக்குண்டான செயல்பாடுகள் இந்த ஆவணி மாதம் வளர்பிறையில் வந்து அந்த பாலுகாய்ச்சி வச்சுருக்க. பாலுகாய்ச்சிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த வீட்டில் போய் வந்து என்ன சொன்னோன்னா செய்து கொடுப்பதாக அவர் பணத்தெல்லாம் கொடுத்துட்டார். நம்ம போய் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து செய்ய வேண்டியதுதான். எங்களுடைய மாவட்டமாகிய தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நண்பர் வந்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு குறுகிய காலம்னு இல்லை, ஒரு ஒரு வருஷம் இருக்கும். பார்த்தாரு, நேட் பண்ணார், எல்லாமே சரி பண்ணி கொடுத்தேன். கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா ஐம்பத்தோரு லட்ச ரூபாய் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி பத்திரம் முடிச்சாச்சு. அவர்களுக்கு ஆச்சரியம். நான் தான் அவங்க வச்சிருக்கிற சொந்த வீட்டை விற்க சொன்னேன். விற்றுருங்க, வித்தாச்சு வித்தாச்சு சார் நீங்கள் சொன்னபடி. அடுத்து வீடு வாங்கணும்னு சொன்னேன். இதற்கு இந்த மாதிரி பூஜைகளை பண்ணுங்கன்னு சொன்னேன். கரெக்டாக பண்ணாங்க, ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அவர்களுக்கு விருப்பமான இடத்துல அந்த வீடு, புது வீடு கட்டி எல்லாமே ஃபைனல் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் என்ன சொன்னாங்க, இதே மாதிரி பூஜை தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க இறைவனிடம் உங்களுக்கும் வேண்டுதல் செய்து நீங்களும் எல்லாரையும் மாதிரி வந்து வீடு வாங்கி வாகனத்தோடு சொத்து சுகத்தோடு இருக்க இறைவனை வேண்டுகிறேன். சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.